சின்னம்ங்கிறது எங்களுக்கு ஒரு ஒரு கருவி, அவ்வளவுதான். எப்படி கொண்டு போய் சேர்ப்ப? ஒரே நாள்ல எப்படி கொண்டு சேர்ப்ப? ஒரே நாள்ல உலகத்திலேயே முதன்மை இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்த பிள்ளைகள் என்னுடைய நாம் தமிழர் பிள்ளைகள். உலகமே திரும்பி பார்த்துட்டு, யார் தாண்டா இந்த seeman, எதுக்கு தாண்டா இவனுக்கு இந்த மைக்கை கொடுத்தாங்க? மறுபடியும் பங்கு சொல்லுங்க. தொழுகைக்கு முன்பு எழுப்பப்படுகிற பாங்குலி கூட எங்களுடைய சின்னத்தின் மூலமாகத்தான் எழுப்பப்படுகிறது என்பதை அன்பிற்குரிய பெற்றோர்கள், என் அருமை தம்பி தங்கைகள் கவனத்தில் கொள்ளணும். எங்களுடைய இதயத்திற்கு நெருக்கமாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் எளிதானதை செய்யாது சரிதானதை செய்யுங்கள். சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள். நீங்கள் அண்ணல் நபி பெருமானார் போதித்த புரட்சியின் வழியே நில்லுங்கள். இந்த தீய குப்பைகளை புறந்தள்ளுங்கள். ஒரு வாய்ப்பு இரு வாய்ப்பு கொடுத்தால் பரவாயில்லை, ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு சென்று அவர்கள் என்ன பேசினார்கள்? நம் உரிமைக்காக, நமக்காக அவர்கள் பதிவு செய்தது என்ன? இந்த தொகுதி பக்கம் வந்து அவர்கள் செய்த வேலை என்ன, பணி என்ன? உங்கள் பிள்ளைகள், எங்களினுடைய வேட்பாளர்களை பாருங்கள், யாரென்று தெரியாது. எளிய பிள்ளைகள், உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தவர்கள், மிகச் சாமானியர்கள், ஆனால் ஆகப்பெரும் கெட்டிக்காரர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், திறன் பெற்றவர்கள், அறிவாற்றல் தர்க்க அறிவு கொண்டவர்கள், அரசியல் அறிவை கற்றவர்கள், பெற்றவர்கள், தூய உள்ளத்தோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள். பணம் இருந்தால் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை என் உயிர் சொந்தங்கள் ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? பணக்காரன் தான் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை பெற முடியும் என்ற நிலை இருந்தால் அங்கு மக்களுக்கான சேவை எங்கிருக்கும்? ஒரு தேர்தலில் ஒரு வேட்பாளர் நூறு கோடியை முதலீடு செய்கிறார் என்றால் எந்த நம்பிக்கையில்? பிறகு அதை இருநூறு கோடியாக முன்னூறு கோடியாக சம்பாதித்துக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கை. அது ஊழல் செய்வதற்கு, லஞ்சம் பெறுவதற்கான முதலீடு தானே ஒழிய மக்கள் சேவைக்கான முதலீடு அல்லது. சேவை செய்வதற்கு எதற்கு பணம்? மக்கள் தான் குடிநீருக்கு வரி, சாலைக்கு வரி, மின்சாரத்திற்கு வரி, கல்விக்கு வரி, மருத்துவத்துக்கு வரி, எல்லா வரியும் கட்டி விடுகிறார்கள். இவ்வளவு மின்கட்டண உயர்வு இருக்கு, தடை இல்லாத மின்சாரம் இருக்கா? அதை தர ஏதாவது வழி இருக்கா? பல ஆயிரம் கோடிகளை வாங்குவதில், மின்சாரத்தை பர்ச்சேஸ் வாங்குவதிலே முதலீடு செய்கிற அரசு ஏன் உற்பத்தியில் முதலீடு செய்ய முடியவில்லை? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அங்கு நிரந்தர தீர்வு வந்துவிடும். வாங்குவதில் முதலீடு செய்தால் ஒரு அலகு மின்சாரத்துக்கு ஐம்பது காசு திருடினால் கூட பல ஆயிரம் கோடி ஓடி வந்துவிடும். இது என்ன கொடுமை என்று பாருங்கள்.
அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள், நீங்களாவது சிந்திக்கணும். ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கு நீங்கள் வித்திடணும். அதுக்கு எளிய பிள்ளைகள் உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமை தர வேண்டும்.